ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காரணமலைங்க. இந்த கேட்டு இதுக்குள்ளே போய் தான் போகணும். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, ஸோ ரியலி சாரி. இன்றைக்கி வந்து உள்ளே போய் மீன் சமைச்சு செஞ்சு தர சொல்லி, மீன் உயிரோட பிடிச்சி செஞ்சு தர சொல்லி சாப்பிட சொல்ல போகிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி எப்படிலாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதுதான் வந்து டோர் என்ட்ரன்ஸ். அப்பா,
மீன் போட்டு வைக்காதீங்கப்பா.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து கடைங்க. நம்ம மீன் வந்து உயிரோடு எடுத்து கொடுத்து செஞ்சு தரதுங்க. இங்கெல்லாம் பாருங்க எப்படி பச்சை பசேன்னு இருக்குதுன்னு. உள்ள நடந்து போகணும்னு நினைக்கிறேன். சுத்தமாக கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, பிரச்சனை இல்லை. எங்கே வேணாலும் கொஞ்சம் சாப்பிட்லாங்க. மீன் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு செஞ்சு கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வந்து எங்கே வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எப்படி இறங்குறது?
இறங்குறது அந்த பக்கம் போகணும்டா.
இங்கிருந்து அந்த பக்கம் எப்படி சேடுற வளையுமா?
ஆ, அது தேடுற வலையா கரைக்கு அந்த பக்கம்
அந்த பக்கம் கரைக்கு அந்த பக்கம். இது ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
இல்லடா. அவரு இவங்க கிட்டயே வாங்கிக்கலாமா?
ஆ
சரி வா போவோம். யார்
இல்லை, அவர் கூப்பிட்டு கேட்போம். அவர் மட்டும்தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எல்லாருமே இருப்பாங்களா?
பரிசெல்லாம் இருக்குது.
எல்லாம் தனித்தனி வேலை.
பார்த்தீங்கன்னா வலையில் பிடிச்சி வச்சிடுறாங்க, உயிரோட தான் இருக்குங்க. நம்ம வந்து கேட்டோம்னா எடை போட்டு நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. கிட்ட போய் பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. கீழே இறங்கி போவோம்.
அப்புறம் நான் உள்ள உள்ள
மணல் ச இது சரிச்சு விட மாட்டிருக்குது.
அதுல இறங்க
அதான் அதான்
கையில காத்தே இறங்குது பாப்பா, அடி பார்த்து.
அதான் அதாங்க. இல்லை கூட்டம்லாம் முடிஞ்சிருக்குங்க.
ஆமா, ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஸ்கூல் இது ஆரம்பிச்சனால
என்ன ஒரு வாரம்.
ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ஒன் டேன்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து மணி அந்த வாக்கில் வந்தீங்கன்னா ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் எல்லாம் மீனெல்லாம் எடுத்து கொடுத்து சேர்த்து சொல்லி சாப்பிட்டு குளிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு போகலாங்க. இப்போ வாரு தண்ணியை வாட்டர் ப்ரூஃப் செக் பண்ணிடணும்ல இன்னைக்கு. ஆ ஆ எடுக்கலாம்.
போட்டோ எடுக்கலாமா ஒரு ரெண்டு?
எடுக்கிறதுக்கு என்ன, ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிறது தான் வந்திருக்கிறோம்.
இல்ல அவங்க கிளம்புனாங்கன்னா அங்க இருந்துச்சு, அங்க சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ குளிக்கலாமாங்க?
குளிக்கலாம்.
குளிச்சுட்டு போயிடலாம். பாரு பச்சை பஸ்ட இதானு தண்ணி மொக்கையா இருக்குன்னு பார்த்தியா?
அட உன் போனா என்னடா மொக்கையன் இல்ல,
சொல்லு சொல்லு, அது வந்துருச்சு, சொல்ல மாட்டேங்கிறேன் பாரு.
ஏ திடீர்னு எடுத்தோன்னே
இல்லை இல்லை பரவாயில்ல சொல்லு, தப்பு இல்லை. இந்த சாவி இடம் நல்லா இருக்குது. அந்த அந்த இதுதான் எக்ஸாக்டாக சொல்கிற வளையுமா?
ஜிலேபி இது இது விலாங்கண்ணா,
ஆ விளாங்க.
விலாங்கு விலாங்கு விட்டுலாமா?
நான் வேளாண் கூட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடும் அப்படி இருக்கட்டும்.
அப்புறம் சிலே சிலே போட்டுப்பா, சாப்பாடு சிலே போட்டுப்பா.
ஆ இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும். ம்
இப்போதான் இங்கே செய்யற பொறிக்கிறதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் மூணு கிலோ வீட்டுக்கு எடுத்து போயிடணுன்றது.
அதான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறியா?
ஆ பொறிக்கிறதுக்கு ஆகும்ல விலாங்கு,
இல்லை இல்லை, குழம்புக்கு தான்.
பொரியலுக்காக குழம்பு வைக்கிறது
குழம்பு தான் வைக்க முடியுமா?
குழம்பு தான் நல்லா இருக்கும்.
சரி, போகிறப்ப நீங்கள் பிடிச்சி தருவீங்களா கொஞ்சம்?
இங்கே இருக்குடா எல்லாம்.
இதான் இருக்குது. நீ கத்தா வச்சுக்கிறேன்.
ஆ எடுங்க எடுங்க பார்க்கலாம்.
ஆனால் அதை எடுங்கண்ணா.
Right right.
பெரிய மீன்.
பெரிய மீன்.
சிலே போட்டுட்டுமா?
ஆனால் இல்லை, ஒரு மீன் குழம்புக்கு,
ஆ ஒன்று மட்டும் இப்போ எடுத்துக்கிறோம்.
மீதி எல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கிறோங்க.
ஒரு கிலோ போட்டுமா?
ம்
ம் ஒரு ஒரு கிலோ போட்டுருங்க குழம்புக்கு. என்னடா பண்ணுதா இது? தீ
எப்படி கேஜியில் போட்டோம்? இது போட்டு மட்டும்
ஏமாச்சா, இது பரவாயில்ல, நீட்டு எடுக்கலாம்.
ஏன்னா இந்த மீன் எடுத்து போட்டுமா?
ஆ
ஒரு மீன்
ஒரு கிலோ வருமா?
அது போதும் குழம்புக்கு. ஏண்டா ஆடாங்க அப்பா வழுக்குது பாருங்க.
மல்லிகை வந்தா போன் கொடுப்பா.
போயிட்டு போறியா?
அண்ணா எத்தனை நாள் உயிரோடு இருக்கு தண்ணி இல்லாம?
தண்ணி இல்லாம இருக்காது.
குடி வீட்டுல பாரு.
புடி புடி.
எப்படி வழுக்குது.
இது எப்படி பிடிச்சிருப்பாங்க? இது அங்கே போய் மண்ணில் போட்டு
ஐயோ.
வந்து சீக்கிரம்.
ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேங்க. அடே எங்க அப்பா எப்படி நெளியுது பாருங்க. அடே சாமி. சரிங்கம்மா, போதும் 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 போதும், சீக்கிரம் முடிச்சிருங்க, பாவமா இருக்குது. என்னடா சும்மா
சிம்பத்தி கிரியேட் பாவமா இருக்குன்னா எடுத்து தூக்கி தண்ணியில.
சாப்பிட்றதுக்கெல்லாம் பாவம் வராது.
ஏங்க ரெண்டாயிரம் கோழி முடிஞ்சிருப்ப.
இல்லை இல்லை டக்குன்னு முடிச்சிருவேன் நான். ஆக்சுவலாக வந்து ஜிலேபி மற்ற மீன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு கிலோக்கு இருபது ரூபாய்ங்க.
ஆமாம், வராங்களுக்கு மட்டும் ஐம்பது ரூபா.
விலாங்குக்கு மட்டும் ஐம்பது ரூபா.
ஆ ஆனால் மூணு கிலோ ஜாஸ்தி தான்.
கொஞ்சம் அதிகம்தான். விமல் சாப்பிட்டுக்குவான், விமல் இருக்கான்.
சாப்பிட்றது இருக்குல்ல,
சாப்பிட்டு சாயந்தரமா போவோம்.
சா
ஒரு அவசரம் இல்லையே.
ஆ.
ஒரு அவசரம் இல்லை.
வால்பாறை போயிருக்கலாம்.
கோகுலவி அப்பா தான், கோகுலவி அப்பா தான் கூப்பிடுவார். என்ன கேமரா என்ன ஏன்டா எடுத்து
வால்பாறை போயிருக்கலாம்.
ஏதோ கருப்பு மாஸ்க் போகிற மாதிரி கருப்பு கவர் மூஞ்சில மூடுற திருட மாதிரி.
கேளு, வால்பாறை என்ன என்ன ஸ்டேட்ல இருக்குன்ட்டு.
நாளைக்கு போலாமா?
கூட்டம்லாம் வந்து ஃபுல்லாக இருக்குங்களா?
ஆ சாட்டர்டே சண்டேஸில் போகணும்.
கூட்டமாக இருக்கு. சரி, நல்ல பிளான். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ யாருமே இல்லை அன்னைக்கு வந்தாச்சு.
இல்லை வீக் டேஸில் பெருசாக கூட்டம் இருக்காது.
ஆ அதான் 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 யாருமே இல்லை.
இதுதான் இவ்வளோ எம்டியாக நான் பார்த்ததில்ல.
ஸ்கூல் இப்போ தானே திறந்து, காலேஜ் இப்போ தான் திறந்துருக்கு.
ம் ம்
ஸ்கூல்
நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறீங்க?
நான் இங்கே பிறந்ததே வேறு.
பிறந்தது இங்கே தானா? இது இந்த தொழில் இதெல்லாம் சுத்தம் பண்ணுறது இதெல்லாம்
இப்போ தான் ஒரு பத்து வருஷமாக.
பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்
உங்கள் பசங்க பிள்ளைங்களாம் இங்கே தான் இருக்காங்களா? எல்லாம் வெளியே போயிட்டாங்களா?
கூட இல்லை.
ஒருத்தர் இல்லையா? நீங்கள் ஒரே ஆளா? எஜமானுமே யாரும் இல்லைங்களா?
ம்
எஜமானுமே யாரும் இல்லையா?
இல்லை இல்லை,
வீடு முன்னாடி தான் இருக்குதுங்களா?
அங்கே ஊருக்குள்ள இருக்குது.
ஊருக்குள்ள இருக்குதுங்களா? சரி சரி சரி. இது வந்து உங்களுக்கு எப்படி கூலி மாதிரியா இல்லை உங்களுக்கு தனியாக நாங்கள் கொடுக்குறதா? நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது பண்ணி நீங்கள் பணம் கொடுக்கணுமா?
நீங்கள் கொடுக்கறது தான் இந்த காசு.
இல்லை இல்லை, அது தெரியும். அவங்கெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் தேவையில்லை,
அவங்க அவங்கெல்லாம் தரமாட்டாங்க.
தரமாட்டாங்க. நீங்கள் தொழில்
க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்குறீங்கல்ல, அந்த காசு தான்.
ஆ அந்த காசு தான். சரி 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 சரி. டெய்லியும் நீங்கள் ஒரு எத்தனை கிலோ சுத்தம் பண்ணுவீங்க தினமும்? சனி நீங்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில?
காட்டை பிடிச்சி உக்காந்துருந்தோம்.
ஆ
இப்போ தான் கரைக்கு
இப்போ தான் வர இல்லை, கூட்டம் இல்லைன்னு நினைக்கல. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
கூட்டம் இருக்கிற அன்றைக்கி பத்து இருபது ரூபா பண்ணுது.
பத்து இருபது கிலோ பண்ணுவீங்க. ஏடா?
குளிச்சுட்டு சாப்பிட்டு போயிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் தூங்கினாதான் நைட்டு படத்துல முழிச்சிருக்க முடியும்.
ஆ ஆ அது என்னமோ கரெக்டு தான். அழகாக ஒரு ஃபோட்டோ எடு.
ஐயோ வேணாம், இது ஒரு லொக்கேஷன்.
டே ஃபோட்டோ தான் எடுக்கிறியா?
இருடா, என்ன அவசரம் உனக்கு அதுக்குள்ள? எங்க போக போற?
பாரு இப்போ சொல்ல மாட்டேன் பாரு, அவன் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருப்பான்.
ஆ
போட்டோ எடு, நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
மீனையா?
ம், மீன் இல்லை, எடுத்த போட்டோ
ஆ
இல்லை ஒருத்தர் ரெண்டு பேர் வர்றாங்க.
மேலே கடலுக்கு போய் பார்த்தா தானே தெரியும்.
எடுத்தல.
கேலரி எங்கேன்னு தெரியுது.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலாங்கு மீன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அந்த யூடியூப்பில் நிறைய சேனல் போட்டிருப்பாங்க.
முன்னாடி ஒரு அண்ணன் நின்றுருக்காரு.
அது வந்து நீங்கள் நம்பர் வந்து நான் இப்போ நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேங்க.
என்ன என்ன பண்றது?
நான் யார்கிட்ட வாங்குறதை மென்ஷன் பண்ணிடுறேன். அவங்க பேர் கண்ணன் நினைக்கிறேன். அவங்க நம்பர் மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுற பார்த்துக்குங்க. இப்போ நீங்களும் ஃபோன் பண்ணி கேட்டுங்க, விலாங்கு மீன்லாம் இருக்கா என்னென்னு கேட்டு வாங்க. வர மாதிரி இருந்ததுன்னா அதுதான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்தீங்கன்னா அதெல்லாம் கேட்டு வாங்க. ஜிலேபி இந்த ரோகு இதெல்லாம் வந்து நார்மலாகவே கிடைக்கிறது தான், அது உங்களுக்கு தெரியும், நம்ம ஊர்லேயே சாப்பிட்றது தான்.
அவனாவது இருக்கான், நான் கேமரா இருக்கேன்.
நல்லா
விலாங்கு மீன் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க வர மாதிரி இருந்தால். அப்புறம் இங்கே வந்து நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆயிடுவீங்க, அதுக்காக சொல்கிறது தான்.
தொப்பை மட்டும் தனியாக தெரியுது. அதான்
என்னடா
உன்னோடதில்ல.
எங்க அப்பா தப்ப.
தூக்கி நிறுத்தினா உங்கள் வளர்த்தி வரும். சேர்த்து எடுக்க
ஓ, எங்க உயரத்துக்கு வரும். இங்க எத்த எவ்வளவு பெருசு பிடிச்சிருக்கீங்க இங்க?
நாலஞ்சு கிலோ பிடிச்சிருக்குறாங்க.
ஆ, ஒரு
ஏங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்க அண்ணா?
நீங்கள் இதில் வருவீங்க செல்ஃபோனில்.
ஆமாம், செல்ஃபோனில்.
ஆமாம், அப்புறம் அழகாக தெரியும்ல, தூரத்தில் நிறுத்த மூஞ்சி தெரியாது.
ஆமாம்,
ஒரு ஆள் உயரத்துக்கு வரும்.
என் வேலை
என்ன நாலஞ்சு அடி தான், இது அஞ்சடி தான். இந்த ஸ்டிக்கோட நீளம் வரும்.
கீர்த்தி சொல்லு கீர்த்தி, வேலை முடிஞ்சிருச்சா?
நீங்கள் எங்களுக்கு சுத்தமாக பண்ணி கொடுங்க. நான் அடுத்த வாட்டி உங்கள்கிட்டயே வந்தாலும் பண்ண சொல்கிறேன் வீடியோவில்.
கனெக்ட் கரண்ட் வந்துருச்சு.
இந்த அம்மா பார்த்துக்குங்க, இந்த அம்மாட்ட கூட சுத்தம் பண்ணி கொடுங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்.
சரி கீர்த்தி, எல்லாத்தையும் செக். ஓகே கீர்த்தி, எல்லாத்தையும் இதெல்லாம் செக் பண்ணிட்டீல?
சரிங்களா?
சுவிட்ச் எல்லாம் போட்டு எலக்ட்ரிஷியன் போயிட்டாங்களா?
உங்கள் பேர் என்ன? இங்கே பாருங்க கேமரா பாருங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரஞ்சிதம்.
ரஞ்சிதமா? எங்கள் அம்மா பேர் ரஞ்சிதம் தான்.
சரி பரவாயில்ல.
எங்கள் அம்மா பேர் மனோரஞ்சிதம். உங்கள் பேர் அதே தானா? பார்த்துக்கடா.
எப்படி வந்து மாட்டிருக்காங்க பாரு ரெண்டு பேரும்.
அப்படி நான் சொல்லவே இல்லை, அப்படி சொல்ல. அம்மா இவன் தான் சொல்றான், எப்படி வந்து மாட்டிருக்காங்கன்னு சொல்றாம்மா, பாத்துக்குங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஓட்ட வந்து மாட்டிருக்காங்க.
ஆ ஓ, இவங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட வந்து மாட்டிருக்காங்க.
ஆமா,
சரிடா டி.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணும்?
ஆ நான் என்ன பண்ண சொல்லு?
இம்சை தான் பண்றேன்.
எங்களை ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணும்? அது அம்மா, நானும் ஒரு ஆயா, என்ன பண்ணும்?
ஆ ஆயா ஆ
ரெண்டு பேரும் இம்சை பண்றான் பாருங்க.
நம்ம செல்லம் பண்ண மாட்டோம். அவன் அவன் வயசுக்கு
ஆ
நான் ஜெராக்ஸ் கடை போட்டிருக்கலாம், அதில் வேணா
செத்துருச்சு.
சுத்தம் பண்ணல.
ஆ ஆ
ஏதோ மேல தோல்லாம் உறிஞ்ச மாதிரி இருக்கு சைடுல.
இல்லை இது விங்ஸு. அப்பா இப்போ சாப்பிட்றப்ப வலுவல்னே தான் இருக்குங்களா இல்லை எப்படி இருக்கு?
இருக்கும்.
ஆ சாப்பிட்றப்ப நல்லா இருக்கு.
இல்லை
இதுல முள்ளுங்க,
முள் இந்த சட்டத்து முள் ஒன்று தான் இருக்கும்.
நடு முள்ளு முட்டை.
ம் மிச்சதெல்லாம் நல்ல சதையாக இருக்கும்.
ஆ இந்த இந்த அவரி மீன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
அப்படி மீனில் கூட கொஞ்சம் முள் வரும்.
ஆ இதுல முள்ளு வராதுங்க. ஆ கண்ணு ஒண்ணுமே இருக்காதுங்க.
எவ்வளோ வேணுங்க?
ஆ
இல்லைங்க நல்லா போயிடும்.
ம் ம் போட்டு அலசி எடுத்தா சுத்தமாக கழுவி கொடுத்துருவாங்க நமக்கு. வந்து கிலோ எவ்வளோ சொன்னீங்க இதுக்கு?
இதுக்கு இருபது ரூபா, இதுக்கு ஐம்பது ரூபா.
ஆ விலாங்கு விலாங்கு மீன். ஆனால் ஆனால் அந்த வலுவழுப்பு இருக்குது. ஆ இருக்காது கொஞ்சம்.
இருக்காது.
இல்லை இல்லை தொட்டா தெரியுதுங்கிற.
அது அப்படி க சதை நொழு நொழுன்னு இருக்கிறது.
ஆ ஆ
மீனெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு.
எப்படி இருக்குது பாரு.
மீனெல்லாம் சுத்தமாக கழுவி.
இது ஜிலேபிங்க, எடை போட்டு பார்த்துக்குங்க.
சரிப்பா. இது எவ்வளோ வாங்குனீங்க?
மூன்றரை சொன்னாங்க, மூணு நானூறா மூன்றரை ஏதோ சொன்னாங்க.
தெரியலையா?
நூறு கிராமில் என்ன இருக்கும்?
கிலோ எப்படிங்க செய்யறதுக்கு?
பொரிக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு பொரிக்கிறதுக்கு எண்பது ரூபாப்பா.
ஒரு கிலோக்கு எண்பது. ஆ
எண்பது. குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு நூற்றி முப்பது.
ஒரு கிலோவுக்கு நூற்றி முப்பது.
ம்
அக்கா தலையெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருங்க, குழம்பா வச்சுருங்க.
ம் சரி. ம்
அப்புறம் மீதியெல்லாம் பொரிச்சிருங்க.
ம் சாப்பாடு எத்தனை பேத்துக்குங்க?
சாப்பாடு மூணு பேர்த்துக்கு கரெக்டாக இருந்தால் போதும்ல அக்கா? கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக.
ம் இந்த பீஸு அப்படியே போட்டுறதா முழுசா?
அது முழுசாக அப்படியே பொரிச்சிருங்கக்கா. ஒரு ஒரு மீன் ஆ அது முழுசாக பொரிச்சிருங்கக்கா.
ரெண்டு இருக்குது.
ஏதாவது ஒன்று ரெண்டு பத்துலீங்கன்னா அதுக்கு போட்டுக்குங்க.
மூணு மூணு
இல்லை போதுமா அதுங்களே மீனுக்கு?
போதும் போதும், மூணு பேர்த்துக்கு இது அதிகம்.
ஆ போதுங்க. குழம்பு வந்து கரெக்டாக வைங்க, அதிகமாக வேண்டாம். அப்புறம் அது பொரிச்சிடுங்க.
ம் அரை மணி நேரம் ஆகும்.
எவ்வளோ நேரம் ஆகுங்க ரெடி பண்ணுறதுக்கு? அரை மணி நேரம் ஆகும். சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேங்க.
ம் குளிச்சுட்டு வாங்க.
ஆமாம், கடை பேர் என்னங்கக்கா?
சரவணா மெஸ், karanampalaymdam.
சரவண karanampalaymdam. சரி சரி, ஓகே. அண்ணா மொத்தம்
அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா.
மொத்தம்
மொத்தம் விலாங்கு ஒரு கிலோங்கண்ணா.
ஆ ஆமாங்க.
ஜிலேபி மூன்றைங்களா?
ஆ ஆமாங்க.
அப்புறம் அந்த விலாங்கு எடுத்துட்டு விட்டுக்கா வாங்கிக்கிறேங்க. இல்லை சரி ஓகேங்க, கொடுங்க.
இல்லை இதுக்கு வாங்கிங்க, அதுக்கு வா கொடுக்குறேன், நீங்கள் சொல்லுங்க.
ம் விலாங்கு நானூறுரூவாய்ங்கண்ணா கிலோ.
ஆ ஆ
ஜிலேபி இரநூறுவான்னு போடுது, நீங்கள் பார்த்து கொடுங்க. ஜிலேபி நீங்கள் பார்த்து கொடுங்க.
சரி, என்ன மூணு மூ மூன்றரை கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
மூன்றரைக்கு கொஞ்சம். சரி ஓகேங்கண்ணா.
மூணு கிலோனா அறநூறு வருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அப்புறம் விலாங்கு ஒரு கிலோ.
சரி ஓகேங்க.
சரிங்கண்ணா, நான் வரேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சாப்பிட்டு அது போகும்போது நாங்கள் எடுத்துகிட்டு போகிறேன்.
சரிங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா.
சரிங்க. ஆ
சரிங்க.
அண்ணா இருக்குது, வீடியோவில் இருக்குதுங்க, இருக்குது. நான் எடுத்து போட்டு விட்றேங்கண்ணா வீடியோவில்.
சரி ஓகேங்கண்ணா.
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
palanisamy.
palanisamy. நான் போட்டு விட்றேங்கண்ணா. சரி,
சரிங்க.
ஃபோன் ஆ கவர் திருப்பி வச்சு போட்டுக்கலாம். ஆக்சுவலாக குளிக்கிறதுக்கு வந்தாச்சு. அப்பா
நான் பார்த்து கால் வைக்கணும்.
ரொம்ப டேஞ்சராக இருக்கும் போலயே. தண்ணி சத்தம் சூப்பராக இருக்குது. சத்தம் தான் அருமையாக இருக்குது. ஆ அது தண்ணி போ
அதான் இங்கே உட்காந்துக்கலாம்.
உட்காரலாம்ல. அப்போ செருப்புட்டு வந்திருக்கணுமே. ஹண்ட்ரட் மீட்டர் அடல்ட்ஸ் போகிற மாதிரி இருக்குது.
லைட்டா விரிச்சு விட்டு வா.
அப்பா
ஓ நான் ஒரு துணி இருக்கு பாருண்ணா.
நல்ல வெயில். எல்லாம் பச்சை வசையும் தெரியும்னு நினைக்கிறேன். இருக்கிற தண்ணிக்கிட்ட அப்படியே பச்சை வசையும் தெரியுது. இதெல்லாம் வீடியோல போட போறதில்ல, சும்மா எடுத்து வைக்கிறோம் நம்ம ஃபுட்டேஜ்.
வீடியோல போடு.
இதெல்லாம்
பைல்வான் பாடி வர்றது
பயில்வான் மாதிரி வேற முதல்ல முதல்ல அப்படியே மெதுவாக போகும்ல, அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறா.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? அப்பா எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
பூரா தண்ணி தான், கிலோமீட்டர்லாம் கிடையாது.
நீ அப்படியே ஒகேனக்கல் போய் இதுல வச்சு.
தெரியுதா? அந்த பக்கம் உள்ள தண்ணி தான் தெரியுதா?
ஏன்னா எப்போ தண்ணி இருக்கு வரேன் இங்கதான்
இங்க
செக் டேம் தானே, அப்படிதானே இருக்கும்.
இல்லைண்ணா நான் என்ன சொல்றேன்னா
இல்ல இப்ப இவ்வளவு தண்ணி இருக்குல்ல, அந்த பக்கம் கம்மியா போகுது.
அதான் இங்க தேங்கி இருக்குல்ல,
ஆ, பிரிச்சு விடுறாங்களா தேக்கி விடுறாங்களா?
இல்லடா, தண்ணி வந்து கம்மியா இருந்துச்சு, போடாம கம்மியா இருந்துச்சுன்னா இங்க வந்து ஒரு அணை மாதிரி கிடைக்கும்.
தேக்கி விடுறேன்.
அவ்வளவுதான்.
ம் ம் கம்மியா வந்ததுன்னா இங்க அந்த மாதிரி கட்டி பிரிச்சு.
ஆமா, வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஹா,
அப்புறம் அது பாட்டுக்கு ஓடிடுச்சுன்னா
டேய்
ப்ரோ ஆழமா
இல்ல இல்ல நிக்கலாம், நின்றுட்டு தான் இருக்கோம்.
நின்றுட்டு தான் இருக்கு. நின்றுட்டு தான் இருக்கு.
நீச்சல் தெரியாதா?
நீச்சல் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது, ஓரளவுக்கு தெரியாது.
தெரியாதா?
அப்படியா?
அப்ப பொறுமையாக வாங்க. ஃபுட்டேஜா? சரி வாங்க, நாங்கள் வீடியோவாக எடுத்துக்கிறோம்.
வாங்க வீடியோ எடுத்து
ஐயோ எல்லாம் பறந்து போகுதுடா,
அந்த சைடு போவாதீங்க, அந்த சைடு நாங்கள் போகலாம். இந்த பக்கத்தே வாங்க,
யூடியூப்ல போட்டுறோம்.
காத்தடிச்சு.
இந்த பக்கத்து வாங்க.
என்ன சேனல்?
ப்ரோ அதை எடுத்து மட்டும் அங்கே போட்டுருங்க, பறந்து. ஏ துண்டு உழுந்துருச்சு போலயே அங்கிட்டு.
சேனல் சும்மா Goki Talksன்னு சொல்லியிருக்கீங்க.
துண்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி வாங்க, அங்கிட்டு போவாதீங்க, இப்படி வாங்க.
பாறையா தான் இருக்கு.
இந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம்
பாறையா தான் இருக்கு.
உன் பனியன் துண்டு போனா கூட தொலையுது.
அந்த பக்கம் போயிடும். இந்த பக்கம் அந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் வாங்க. ஆ
வீட்டுக்கு வெறுமேலோட எல்லாம் போக முடியாது.
ஐயோ இவ்வளோ ஆழம் இருக்கு.
ஆ இங்கே ஓகே தான். அப்படியே அப்படியே நின்னுங்க.
இல்ல நிக்கலாம், கரெக்டா நிக்கிற அளவுக்கு இருக்கும்.
இதுக்கு மேலே போனோம்னாலும்.
ஆமாம், அப்படியே நின்னுங்க.
உன் கால் ஃபிங்கர்ஸ் மாதிரி எப்போ என் ஃபிங்கர்ஸ் ஆகும்?
ஓகே.
ஓகே.
ஆ செத்து இருக்கு, அவ்வளோதான்.
ஏ அங்க போயிட்டே வாடா, சீக்கிரம் போலாம்.
கத்தியில ஐயோ வர முடியல. நல்லா இருந்துச்சா?
என்னது காப்பாத்தா?
காணாண்டா, போயிட்டே இருக்கு, அவ்வளோதான். போடலாமா ஒன்னொன்னு?
ஆ
இங்கிருந்து கரெக்டாக இருக்கு. இங்கே இப்போ கொஞ்சம் பாறை
அங்கே ஒரு இடத்துல ஒரு நிற்கிற மாதிரி ஒரு பாறை இருக்கு. அதே தான், அதே தான்.
சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் போடுங்க போலாம்.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. புதிங்க, ரெண்டு பேரும் கவர் ஆயிருவீங்க.
என்ன குதிக்க சொன்னா அப்படியே படுக்கிறேன்.
அவன் அவ்வளோதான் படுத்துவான். போலாம்லடா.
போலாம், அவ்வளோதான். நீ மேலே ஏறு, அவ்வளோதான்.
குளிச்சுட்டு வந்தாச்சு. ஃபிஷ் மீன் குழம்பு, மீன் குழம்புல வந்து தலை மட்டும் போட சொல்லியாச்சு. எல்லாம் ஜிலேபி தான். அப்புறம் வந்து பச்சை புளி ரசம், அப்புறம் தயிர் கிடையாது. தயிருக்கும் மீனுக்கு செட் ஆகும், அதனால் தயிர் கிடையாதுன்ட்டாங்க. இதில் ஒரு ரெண்டு பீஸ் வச்சுட்டு சாப்பாடு இருக்குது. கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றி ஒரு பீஸோட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம். டே விமல், அப்படியே ஒரு சின்ன வீடியோடா. என்ன அந்த மாதிரிலாம் நமக்கு வராதே.
நல்லா தான் இருக்குது. ரொம்ப ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் நல்லா செஞ்சுருக்காங்க. இது அப்புறம் இடத்த எல்லாமே வந்து கம்பேர் பண்ணும்போது ஒரு நாள் ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே ஃபேமிலிங்களோட ஃப்ரெண்ட்ஸ், பசங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்துட்டு போகலாம். ஃபிஷ் ஃப்ரை நல்லாயிருக்கு, ம் ஜாலியாக இருக்குது.
ஜாலியாக இருக்கு.
எல்லாம் ஒரு ட்ரிப் மாதிரி. ஒரு காலைல பத்து ஒம்பது பத்து மணிக்கு கிளம்புனீங்கன்னா வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மணிக்கு குளிச்சுட்டு நல்லா ஃப்ரீயாக வாங்கலாம்.
ஈரோடுல இருக்கிறவங்க
அவசர அவசரமாக போகணும். ஈரோடு இந்த ஈரோடு இந்த மொடக்குறிச்சி இந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் அப்படியே பக்கத்தில் வந்துட்டு போகலாம். சாப்பிட சொல்லவில்லை, மொத்தத்தில் இது ஒரு மெமரபிள் டேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாலியாக குளித்தோம், வந்து அப்படியே ஜாலியாக நாயம் பேசிட்டு அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு. மைண்ட் ரிலாக்ஸ்டாக அந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். Okay, like share and subscribe பண்ணிடுங்க மறக்காமல். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டும். சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். Thank you. இப்படி தலைமால வச்சு உட்காந்துருந்தா, கை வச்சு உட்காந்துருந்தா எப்படி சேனல் வழங்கு?
சூப்பர்.
சேனல் சப்ஸ்கிரைப் சொல்லு.
Like, share and subscribe.
அக்கா நல்லா இருந்ததுங்கக்கா. சரிங்க, சரி போய்ட்டுறோம். ஆ இது வாத்தெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் கூப்பிட்டு சொல்லணுமா இல்லை வந்து?
கூப்பிட்டு சொல்லிடுங்க.
இல்லை இப்போ இங்கே வந்தோம்னா நாங்கள் சொல்லிட்டு குளிக்க போகலாம்ல. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை செஞ்சுக்கலாம்.
தெரியாது.
அது கிலோக்கு எவ்வளோங்க வாத்துக்கு?
இரநூறு மொத்தம் ஒரு வாரத்தை ஐநூறுரூவா வந்துடும்.
இரநூறு ஐநூறுரூவா. Right right. சரிங்கக்கா, சரி வரேங்க. என்னென்னங்கண்ணா அதில் ஒரு செம மேட்டர் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ நேரத்தில் செஞ்சு தருவாங்க அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே கூட்டத்தை பார்த்துட்டு போய்க்கணும். எப்படி இருக்குது, செஞ்சு தரக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கேட்டு போய்க்கிங்க. செய்கிறக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கடையில் கேட்டு போயிட்டு மீன் எடுத்துக்கணுங்க. இப்போது நாங்களே ஃபஸ்ட் டைம் வந்தங்காட்டி தெரியல என்ன எப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சீக்கிரம் செஞ்சு வச்சுட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் ஆறி போய் தான் சாப்பிட்டோம். இருந்தாலும் மசாலா ஒன்றும் அந்தளவுக்கு சாப்பாட்டையே நம்பி பேசிக்காக அதுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னு கிடையாது. கொஞ்சம் அப்படியே ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டு ஜாலியாக அப்படியே லைட்டாக சாப்பிட்டு மீன் ஃபிஷ் ஃப்ரை அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு கிரேவி கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே சுற்றிட்டு போகலாம், அவ்வளோதான்.
இதை அப்படியே எடுத்துட்டு
ஒன் டே வந்து ஒரு நல்லா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இடம். ஸோ என்னடா பின்னாடி வந்துட்டு வந்துட்டு போகிறேன். சரி ஓகே, எல்லோரும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுற இடம் தான், ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து எல்லாம் குளிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இந்த வீடியோவுக்கு வந்து திரும்ப கமெண்ட்லேயே சொல்லுங்கள். Thank you.
குளிங்க, நல்லா குளிங்க.
ஆ நல்லா குளிங்க.